PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆகஸ்ட் 25 கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மாமனிதனின் பிறந்தநாள் தினம். அந்த பிறந்தநாள் தினத்தன்று பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்கள் வைக்கப்பட்ட கட் அவுட் பேனர்கள் மற்றும் அதனைத் தொடர்ந்து எந்தெந்த ஊர்களில் எவ்வளவு பிரமாண்டமாக கேப்டன் பிறந்தநாள் கொண்டாடுகிறார் என்றுதான் வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஊர்களிலும் பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினம் ஆகஸ்ட் 25 73வது பிறந்தநாள் தினம். ஒவ்வொரு ஊர்களிலும் தன்னோட ரசிகர்கள் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுப்பாங்க. அதுபோல் கேப்டனோட பிறந்தநாள் தினம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முடியாத ஏழை எளிகளுக்கு, காது கேட்காதவங்களுக்கு சாப்பாடு மற்றும் கேப்டனோட அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், மீன் அந்த மாதிரி சாப்பாடுலாம் வெரைட்டியாக கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று வருடம் வருடம் அவங்க ஆஃபீஸில் வர எல்லாருக்குமே கொடுப்பாரு. கேப்டன் மறைவுக்கு பிறகு கேப்டனோட ரசிகர்கள் அதையும் கண்டினியூவாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கேப்டனோட பிறந்தநாள் தினம் என்பது சிறப்பான ஒரு நாள். ஒவ்வொரு ஊர்லேயும் பாருங்கள், கட் அவுட் பேனர்கள் மற்றும் கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று ரசிகர்கள் அன்னதானம் தான். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே அன்னதானம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு வீடுகளிலுமே கேப்டனோட ரசிகர்கள் எல்லா ஊர்களிலுமே ஒருத்தராக இருப்பாங்க. பொதுவாக கிராமப்புறத்தில் 2-3 ரசிகர்கள் இருந்தாலும் சரி, 10-20 பேர் இருந்தாலும் சரி, ஒரு பொட்டி கடையாக இருந்தாலும் அந்த பொட்டி கடை முன்னாடி கேப்டனோட புகைப்படங்கள் இருக்கும். அந்த மாதிரி ரசிகர்கள் கேப்டனோட ரசிகர்கள் இன்றும் இருக்கிறார்கள், இன்னும் இருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு சிறப்பு சிம்மாசனமாக பிறந்தநாள் தினத்தை கொண்டாடுவார்களோ அதுபோல் ஒவ்வொரு ஊர்லேயும் பாருங்கள் சாப்பாடு, அது பெண் ரசிகர்களாக இருக்கட்டும் இல்லை ஆணாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர்களில் சாப்பாடு, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட லட்டு இந்த மாதிரி ஸ்வீட்லாம் வாங்கி சாக்லேட்டு, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் உள்ள பள்ளிகளில் சென்று கேப்டன் விஜயகாந்த் பிறந்தது நல்ல ஒரு பிரியாணி சாப்பாடு, அவங்களுக்கு சாக்லேட்டு அங்கே வணங்கி கொடுப்பது என்பது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். நிறைய இடத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் கரெக்டாக இருக்காது. இருந்தாலும் அந்த கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று ஏழை எளியலுக்கு உதவும் என்ற ஒரு குணம் அது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் பண்ணணும். ஏன்னா அங்கே தான் நிறைய ஏழை மக்கள்கள் படிப்பு, என்ன சொல்கிறது, படிப்பு கல்வி அறிவுகள் நல்லா இருந்திருந்தாலும் படிக்க முடியாத ஏழை எளிய மக்கள்கள் அங்கே படிப்பாங்க. ஆனால் ரசிகர்களை பாருங்கள், சென்னையிலேருந்து இங்கே தமிழ்நாடு பூரா உலகளவில் மலேசியா, சிங்கப்பூர்லேயும் கேப்டனோட பிறந்தநாள் ரசிகர்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊரில் உள்ள ரசிகர்களும் அவங்கவங்க முடிந்ததை என்ன செய்யணுமோ கேப்டனுக்காண்டி நல்லா பல வகையெல்லாம் படைச்சு அங்கே உள்ள தாய்மார்களுக்கு கட் அவுட்டு பேனர்கள், ஏழை எளிய மக்கள்கள் எல்லாருக்குமே தெரியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பசியை போய்க்க வந்த ஒரு வறுமை ஒழிப்பு நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் இன்று மார்பு தட்டி சொல்லலாம். சாப்பாடு போட்டு அழகு பார்த்தது நான் தான் கேப்டனை சொல்லியிருக்கிறாரு. அதுபோல் கேப்டனோட ரசிகர்களும் கேப்டனுக்கு ஆசை என்ன என்றால் எல்லாரும் சாப்பாடு போட்டு நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு உதவி நம்மளால காசு பணம் கொடுக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, ஒருவேளை சோறு போட்டால் கூட அது வாழ்நாளில் அவங்க மறக்க மாட்டாங்க. அந்த பசியின் கொடுமை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அறிந்து தான் நிறைய விஷயங்கள் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று மறைவு வரைக்குமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மறைந்த பிறகும் நிறைய பேரை வாழ வைக்கிறாரு. ஒரு மனிதன் இருக்கும்போது எவ்வளோ செய்கிறான் என்று தெரியாது, அவன் மறைந்த பிறகு எப்படி கொண்டாடுவான் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆரே சொல்லியிருக்கிறாரு. அது கேப்டனும் சொல்லியிருக்கிறாப்புல. அது உதாரணமாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா ஊர்களிலுமே ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனோட பிறந்த நாள் தினம் ஒரு வறுமை ஒழிப்பு தினமாக சிறப்பாக கொண்டாடினார்கள். பட்டி தொட்டியெல்லாம் பாருங்களேன் ரசிகர்கள். இப்போ நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு ஊரில் உள்ளேயும் ஒவ்வொரு ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள் மற்றும் அவங்க செய்யப்பட்ட தான தர்மங்கள் என்று சொல்லுவாங்க. அதுபோல் அங்கு வழங்கப்பட்ட பிரியாணி, கேப்டனோட பிறந்தநாள் என்றாலே நான்வெஜ்ஜுகள் அதிகமாக கொடுக்கப்படும். பொதுவாக ரசிகர் மன்றத்தெல்லாம் கூட்டி கேப்டன் அந்த சமயத்தில் அங்கே என்ன வேணுமோ உதவி திட்டங்களை செய்வார். நிறைய பேருக்கு தையல் மிஷினு, நிறைய பேருக்கு அயன் பாக்ஸு, அதுபோல் நிறைய பேருக்கு கடைகள், இந்த மாதிரி நிறைய வச்சு கொடுப்பாரு. இருசக்கர வாகனங்கள், அது உங்களுக்கு படிப்பு உதவியா, மற்றபடி என்ன உதவி வேணுமோ செய்வார். கோயில்களுக்கு வந்து கேப்டன் செய்வார். ஆனால் ஏழை எளியலுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு சாப்பாடு மற்றும் உதவிகள், நல்ல ஆகாரங்கள் போய் சேரணும்னு நினைக்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரசிகர்களும் கேப்டனும். பட்டி தொட்டி எல்லாம் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா 3 பேர் 4 பேர் இருந்தாலும் அந்த பொட்டி கடை, டீ கடை, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகால், இந்த மாதிரி அவங்க ஊர்களில் அவங்களுக்கு சங்கம், அவங்களோட ஆஃபீஸு, இந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொதுவாக எல்லா இடங்களிலுமே அவர் செய்து கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனிதனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட புகழாக ஆகஸ்ட் 25 ஏழை எளிய மக்கள்கள் மற்றும் தாய்மார்கள், முதியோர் இல்லங்கள், இந்த மாதிரி சாப்பாடு நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடிருக்காங்க. ஒரு மகிமையான ஒரு மகிமை, இந்த அளவுக்கு ஒரு மகிமையை கொண்டாடுவாங்களான்னு தெரியாது. கட்டோட்டு பேனர்கள் மற்றும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்து சுவிட்டு கொண்டாடி அந்த கிராமப்புற தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பிறந்த நாளா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்கிற மாதிரி அந்த மனுஷையா நல்ல மனுஷையா சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவையா அப்படின்னு சொல்லி தாய்மார்களோட அரவணைப்பு தான் இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் விஜயகாந்துக்கு இருக்குது. ஒரு ரசிகருக்கு பொதுவாக நிறைய பேர் இருப்பாங்க, நான் இந்த ரசிகன் அந்த ரசிகன் என்று பொதுவாக ஸ்டேட்டஸை வாட்ஸ்அப்லேயோ மற்ற இதுலேயும் ஒரு இன்ஸ்டாலேயோ போட்டு விட்டுட்டு ஒரு இதை போட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ரசிகர் பட்டாளம் எந்த ஒரு ரசிகனுக்கு இருக்கு என்று நீங்களே சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸில். பொதுவாக எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி இருக்க மாட்டாங்க. வெறித்தனமாக எங்க தலைவர் எங்க தலைவர்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்தவர் விஜயகாந்த் அவர் ரசிகர்கள் மட்டும்தான். நான் அடிச்சு சொல்லுவேன், புரட்சி தலைவர் அவர் ரசிகருக்கு பிறகு தான தர்மத்தில் முன்னோடியாக இருந்தது அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ரசிகர் தான். மற்ற எந்த ஒரு ரசிகருமே நான் சொல்ல முடியாது, எந்த ஒரு நடிகனுமே சொல்ல முடியாது. இப்பவும் நீங்க பாருங்களேன், எத்தனை பேரையோ வாழ வச்சிருக்கிறாரு, எவ்வளவு பேரைய நடிகர் சங்கம், எத்தனை ரசிகர்களையோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நன்றி மறவாத ரசிகர்கள் எல்லோருமே, நடிகர்கள் எல்லாருமே கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனை வச்சு வாழ வச்சவங்க எல்லாருமே இயக்குனர் மற்றும் நடிகர் சொல்லியிருக்காங்க. சில நன்றி கெட்ட ஊராதிகள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டயத்துலையும் சரி மற்ற இதுலையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? ஒரு மனுஷன் எப்படி வாழ்ந்தான், அந்த மனுஷனோட புண்ணியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள், அதுதான் அந்த ரசிகர்களோட ஒரு பாச பண்பு. இந்த நன்றி மறந்துடுவாங்க. இன்னைக்கு நான் நடிக்க வச்சு பெரிய ஆளாக ஆக்கியிருக்கான், அந்த நன்றி கெட்டவனா வந்து தெரிய மாட்டான். மற்றவனுங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா சில சமயத்தில் ஐயோ என்ன என்ன கேள்வி ஃபோனில் தொடர்பு கொண்டாரு, இதில் கேட்டார் அதில் கேட்டாருன்னு சொல்லி சில வசனங்கள் வரும். நமக்கு அதெல்லாம் தேவை கிடையாது.
கேப்டனின் உண்மையான ரசிகன், கட்சியையும் தாண்டி, இது வந்து கட்சி தான் சில பேர் நினைப்பாங்க, ஆனால் அவங்களாம் ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்க. இவங்க எல்லாருமே கேப்டன் ரசிகர் மன்றம் அன்று 80களிலிருந்து கிட்டத்தட்ட இன்று வரைக்கும் பணத்துக்காகவும் காசுக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அடிபணியாம வாழ்ந்துகிட்டு இருக்க ரசிகர்கள் தான் கேப்டனோட ரசிகர்கள். இன்றும் இருக்கிறார்கள். கேப்டன் மறைந்தாலும் இன்னும் பல ஆண்டுகளாக கேப்டன் ரசிகர்கள் இருப்பார்கள். இந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்ய எந்த ஒரு ரசிகரும் செய்ய மாட்டாங்க. இன்று நீங்க பார்க்குற வீடியோ ஒவ்வொரு ஊர்களிலும் வைக்கப்பட்ட கட் அவுட் பேனர்கள் மற்றும் ரசிகர்கள் கொண்டாடப்பட்ட ஒவ்வொரு போட்டோவையும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக நிறைய பேர்கள் கேட்பாங்க, என்னோட போட்டோ நாங்களும் பண்ணோம் அப்படின்னு. இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க, உங்களோட இதை அப்லோட் கொடுத்துடலாம். நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் பெரிய பெரிய டவி டவியா வச்சு பிரியாணி போட்டு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா? நம்மளால ஒருத்தரால முடியுமா என்னன்னு தெரியல, ஆனால் கேப்டனோட ரசிகரால மட்டும்தான் இந்த மாதிரி சாத்தியமாக செய்ய முடியும். எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர் தாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எனக்கு இந்த ஜாதி அந்த ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டாரு. பாகுபாடு இல்லாம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்கள் இன்றும் இருக்கிறார்கள். இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் இவ்வளோ கட் அவுட் பேனர்கள் எந்த ஒரு ரசிகருக்கு இருக்குமான்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் இப்படி சிறப்பாக கொண்டாட முடியாது. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் எப்பவும் சொல்றதுதான், நீ எனக்கு செய்த ஒரு விஷயத்த 4 பேருக்கு தானம் தருமோ, 4 பேருக்கு சாப்பாடு போட்டு போ, எனக்கு இவ்வளோ தூரம் பேனர்லாம் வைக்க வேண்டாம், இவ்வளோ வருஷம் பண்ண வேண்டாம்னு சொல்லி கேப்டன் பலமுறை சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ரசிகர்கள் அதற்கு ஏற்றார் போல நிறைய விஷயங்களை கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நிறைய விஷயங்களை இப்போ நம்ம பார்க்கும்போது இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லா விஷயத்திலையும் பார்க்கும்போது கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று இப்படி ஒரு சிறப்பான தருணத்தை ரசிகர்கள் செய்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக கருதப்படுகிறது. இதுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு சாந்தி அடையும் ஒரு மனசே அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நம்ம மறைவுக்கு பிறகு இவ்வளவு கொண்டாடுங்கிறாங்களே என்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெறித்தனமான ஒரு ரசிகர்களை நம்ம எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ஒரு சின்ன ஒரு கீறல், சின்ன ஒரு நியூஸ்லேயே ஏதோ கேப்டனை பற்றி தவறாக வந்துட்டுனா அங்கே பொது பொது பொதுன்னு ஒரு கும்பலே வந்து நிற்கும் கேப்டனை பற்றி திட்டான். அந்த அளவுக்கு கேப்டனோட ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்பவும் சும்மா மட்டும் அந்த ப்ரொடியூசர் சிவா, RK Selvamani சொன்ன மாதிரி கிடையாது. கேப்டனோட ரசிகர்கள் இன்றும் இருக்கிறாங்க. ஒரு விஷயங்கள் தப்பா பேசிட்டா அடிக்கு அடி, உதைக்கு உத என்கிற அளவுக்கு கேப்டனோட ரசிகர்கள் எல்லாமே கிராமத்தானா தான் இருப்பாங்க. சிட்டி ரசிகர்களும் அதிகமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இருப்பாங்க. அவர் பிறந்தநாள் தினம் படம் வந்தாலும் சரி, அவர் பிறந்தநாள் தினத்தன்று எந்த விஷயங்கள் நடந்தாலும் அவர் பொறுத்த வரைக்கும் தானம் தர்மங்கள் செய்தே ஆகணும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று சிறப்பான தருணமாக ஆகஸ்ட் 25ஆம் நாள் கேப்டன் பிறந்த நாள் பட்டி தொட்டியெல்லாம் வறுமை ஒழிப்பு தினமாக கட் அவுட் பேனர்கள், தானம் தர்மம் மற்றும் நிறைய பேருக்கு படிப்பு உதவிகள், நிறைய பேருக்கு சில உதவிகள் மற்றும் அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை செய்து கொடுத்துருக்குறாங்க. கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனோட ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், மீன் என நிறைய வச்சு சாப்பாடுலாம் அழகு பார்த்து கேப்டன் இதுதான் ரொம்ப விரும்புவார். எல்லாரும் ஆசைகளை போகிற அவங்க பிள்ளைங்களும் நேற்றைய தினம் அன்னதானம் சிறப்பாக கொடுத்தார்கள். கட் அவுட் பேனர்கள் எல்லா ஊர்களையும் வச்சிருக்கிறாங்க. எல்லா ரசிகர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி என்கிற அளவுக்கு இன்றும் அவர் பேரும் புகழும் நிலைத்திருக்கும். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த வறுமை ஒழிப்பு தினம் கேப்டன் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க.
பட்டி தொட்டியெல்லாம் கேப்டனோட ரசிகர்கள் கொண்டாடப்பட்ட கட் அவுட் பேனர்கள் மற்றும் அவங்க செய்த சில போட்டோ எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணி பார்த்துருக்குறோம். நிறைய ரசிகர்கள், நிறைய மன்றங்கள் இருக்கலாம். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர் மன்றம் போல, கேப்டனின் பக்தன் போல எந்த ஒரு ரசிகனும் இதுவரைக்கும் இருக்க முடியாது. தீவிர பக்தன்கள் இன்றும் இருக்கிறார்கள். அதனால தான் கேப்டன் புகழ் இன்னும் நிலைத்து கொண்டிருக்கிறது. நம் பல்லாண்டுகள் கேப்டன் புகழ்கள் என்றும் இவ்வுலகம் அழியும் வரை கேப்டன் புகழ்கள் நிலைத்து கொண்டே இருக்கும் என்று ப்ரொடியூசர் சிவா சொன்னது போலதான் நம் பல்லாண்டுகள் கேப்டன் நினைவுகள் வாழ வேண்டும் என்று நாம் கேப்டனை வாழ்த்துவோம் பிறந்தநாள்.